Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம மகா பெரியவா மகிமையில் மகாபாரதம் மனப்பக்குவம் தரும் என்று மகா பெரியவா அருளியதை தெரிந்து கொள்ளலாம். தற்போதுள்ள அத்தனை இந்திய மொழிகளின் லிபிகளுக்கும் ஆதாரமாக இருக்கப்பட்ட பிராமி என்ற லிபியில்தான் ரொம்பவும் பழைய சாசனங்கள் இருக்கின்றன. இந்த மிக பழமையான சாசனங்களின் எழுத்தும் அழகாக பாசையும் காவிய அழகோடு ஃப்ளவரியாக இருக்கின்றன. அப்புறம் பல்லவர் கால கல்வெட்டுகளிலும் எழுத்து அச்சடித்தாற்போல் இருக்கிறது. வாசகமும் இலக்கிய நயத்தோடு இருக்கிறது. அதன் பின் சோழர் காலத்து செப்பேடுகளில் எழுத்தும் வாசகமும் பெருமளவு நன்றாக இருக்கின்றன. ஆனால் இரண்டுமே ஆதியில் இருந்ததை விட கொஞ்சம் மட்டம்தான். ரொம்ப பழையது அச்சடித்த மாதிரி கண்ணில் ஒத்தி கொள்ளலாம் போல் இருக்கிறது. சமீபத்தில் 200-300 வருஷங்களுக்கு முந்திய செப்பேடுகளை பார்த்தாலோ ஒரு சீரும் இல்லை, முறையும் இல்லை, தப்பும் அதிகமாக இருக்கிறது. மண்டை மண்டையான எழுத்து, ஏகப்பட்ட இலக்கண பிழை. இப்படியே ஆதி காலத்திலிருந்து சமீப காலம் வரையிலான விக்கிரகங்களை பார்த்தேன். இவற்றிலும் காலம் சொல்ல தெரியாதவை ரொம்ப ரொம்ப லட்சணமாய் இருக்கின்றன. பல்லவ விக்கிரகங்கள் நிரம்ப நன்றாக இருக்கின்றன. சோழ விக்கிரகங்கள் ஒரு மாதிரி நியதியிலே நன்றாக இருக்கின்றன. அதன் பின் வர வர மேலும் தரக்குறைவுதான். இப்போது யாரிடமாவது புதிதாக ஒரு விக்கிரகம் அடிக்க கொடுத்தால் எப்படி இருக்கிறது? அழகோ சாநித்தியமோ தெய்வக்கலையோ பழையவற்றில் இருப்பது போல் புதிதில் இருப்பது இல்லை. பழைய காலத்து ஜனங்களுடைய குணம் எப்படி? அதுவும் அதே மாதிரி உயர்ந்துதான் இருந்ததாக தெரிகிறது. 2000 ஆண்டுகளுக்கு முன் இந்நாட்டுக்கு வந்த மெகஸ்தனிஸ் இந்தியாவில் யாராவது ஏதாவது கொடுத்தாலும் கூட கை நீட்டி வாங்கிக் கொள்பவர் இல்லை. எந்த பண்டம் எங்கு கிடைத்தாலும் அந்த நாட்டவருக்கு திருடவே தெரியாது, பொய் சொல்லவே தெரியாது என்றெல்லாம் சொல்கிறான். சாந்தமும் நல்ல குணமும் தப்பு வழியே இல்லாமல் சரியானபடி போகும் போக்கும் அந்த காலத்தில் இருந்தன. இப்போது அந்த நிலை மாறிவிட்டது. அந்த காலத்தில் ஜனங்கள் எப்படி இருந்தார்கள்? அவர்களுடைய மனசு எப்படி இருந்தது? அந்த மாதிரியே இப்போதும் இருக்கக்கூடாதா என்று தோன்றுகிறது. பொதுவாக வாழ்க்கையில் ஒழுக்கம் ஏற்பட்டுவிட்டால் அப்புறம் அதன் ஒவ்வொரு துறையிலுமே ஒழுக்கத்தினால் உண்டாகிற அழகும் ஏற்பட்டு விடுகிறது. இதனால்தான் பழங்கால சிற்ப சித்திரங்கள் எழுத்து உட்பட எல்லாம் ஒழுங்காக அழகாக இருக்கின்றன.
அந்த காலத்தில் நல்ல நிலைமையில் இருந்து இப்போது அதே வம்சத்தில் தோன்றிய ஜனங்களின் நிலை இப்படி எல்லாவற்றிலும் மிகவும் தாழ்வாக போனதற்கு ஏதாவது காரணம் இருக்க வேண்டும் என்று யோசித்தேன். அந்த காலத்தில் கோயில்களிலெல்லாம் பாரதம் வாசிக்க வேண்டுமென்று கட்டளை இருந்திருக்கிறது. பாரதம் வாசிப்பதற்கென்றே மானியம் தருகிற சாசனங்கள் இருக்கின்றன. இப்போது பெரிய கோவில்களில் எதிலுமே பாரதம் வாசிக்கிறதை காணோம். கிராமாந்தரங்களில் கிராம தேவதைகளின் கோவில்களில் மட்டும் எங்கோ பாரதம் வாசிக்கிறதை பார்க்கிறோம். கிராம ரட்சைக்காக உள்ள அந்த ஒரு சில கோயில்களுக்கு இன்றும் கிராம மக்கள் போகிறார்கள். சினிமா வந்து இவ்வளவு ஜனங்களை ஆகர்ஷிக்கிற போது கூட பாரதம் கேட்க ஜனங்கள் இருக்கிறார்கள் என்றால் பழைய காலத்தில் எப்படி இருந்திருக்கும்? அப்போது மக்களுக்கு வேறே பொழுதுபோக்கே இல்லையே. அந்த பாரதத்தில் என்ன இருக்கிறது? பொறுமை என்பதற்கு வடிவமாக தர்மபுத்திரர் இருக்கிறார். சத்தியமான பிரதிஜை என்பதற்கு பீஷ்மர் இருக்கிறார். தானத்துக்கு கர்ணன், கண்ணியத்துக்கு அர்ஜுனன். இப்படியே ராமாயணத்தை எடுத்துக்கொண்டால் சகல தர்மங்களின் மூர்த்தியாக ஸ்ரீராமன் இருக்கிறார். பெண்களுடைய உத்தமமான தர்மத்துக்கு சீதை இருக்கிறாள். ஸ்ரீராமனுக்கு நேர் விரோதியாக ராவணனுக்கு மனைவியாக இருக்கும் மண்டோதரியும் சீதைக்கு குறைவில்லாத மகா பதிவிரதையாக இருக்கிறாள். ராமாயண பாரத கதைகளை கேட்கும்போது இப்படிப்பட்ட உத்தமமான ஆத்மாக்களின் ஞாபகம் வருகிறது. படித்தவர் படிக்காதவர் எல்லாருக்கும் அடிக்கடி அந்த கதைகள் காதில் விழுந்து கொண்டிருந்தால் நம்மால் அந்த உத்தம பாத்திரங்களைப் போலவே நடக்க முடியாமற் போனாலும் இதுதான் நாம் இருக்க வேண்டிய உண்மையான முறை என்ற நினைவு அடிக்கடி வரும். இதற்கே பலனுண்டு. இதனால்தான் இந்த கதைகளை கேட்டு வந்த அந்த காலங்களில் உயர்ந்த தர்மமும் நீதியும் நாட்டில் இருந்தன. தர்மம் நீதி இரண்டும் சேர்ந்துதான் பண்பு உண்டாகிறது. அந்த பண்பாட்டை மாற்றுவதற்கும் குலைப்பதற்கும் இப்போது எத்தனையோ ஏற்பாடுகள் வந்திருக்கின்றன. முன்பு இருந்த பழக்கத்தை மறுபடியும் உண்டாக்குவது கஷ்டம்தான். ஆனாலும் சிறிதாவது செய்யத்தான் வேண்டும். நாம் நல்லது பண்ணி கொண்டு போனால் ஈஸ்வரன் நமக்கு கை கொடுப்பார். அவர்தான் நமக்கு கை கொடுத்திருக்கிறார், கால் கொடுத்திருக்கிறார், கண் கொடுத்திருக்கிறார், கொஞ்சம் ஆலோசிப்பதற்கு புத்தியும் கொடுத்திருக்கிறார். இந்த சக்தியும் புத்தியும் இருப்பதற்குள்ளே திருந்துவதற்கான சத்காரியம் செய்ய வேண்டும். நம்முடைய சத்தியமும் நீதியும் தர்மமும் ஜனங்களுடைய மனசில் கலையாமல் நின்று காப்பாற்ற வேண்டும். அப்படி காப்பாற்றுவதற்கு மகாபாரதமே உபகாரமாக இருக்கும் என்று அன்றிலிருந்து இன்று வரை ஜனங்களுடைய அனுபவத்தினாலேயே தெரிகிறது. ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர, மகா பெரியவா சரணம். இது போல் மகா பெரியவா அருளியதை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல்லைக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவா மகிமை, மகாபெரிவா அருள்வாக்கு எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர, மகாபெரிவா சரணம்.